இப்போ neyveli அப்படி இருக்குன்னு நம்ம பார்க்குறப்ப நார்த் இந்தியாவில் இருக்கிற டெல்லி ஆகட்டும், கல்கட்டாவாகட்டும், நான் ஆக்சுவலாக ஜார்க்கண்டுடைய கேபிட்டல்லேருந்து கல்கட்டாக்கு பை ரோடே போனேன். பை ரோடு போகிறப்ப லட்சக்கணக்கான லாரிகள் மொத்தமும் நிலக்கரியை ஏற்றிக்கிட்டு தான் அந்த சாலை முழுக்க மொத்தமும் போய்கிட்டே இருக்கிறாங்க. அப்புறம் நிலம் கையகப்படுத்துகிறப்ப ஏற்படுகிற குரல் வந்து தொடர்ந்து நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கிறோம். சேலத்துலேருந்து ஒரு எட்டு வழிச்சாலை போடுறதுக்காக இருக்கிறப்ப அந்த மக்கள் அழு அழுதுன அழுகையை கேட்டோம். இங்கே பரந்தூர் விமான நிலையம் அமைக்கிறப்ப அந்த நிலகத்தை கையகப்படுத்துகிறப்ப ஏற்பட்ட ஒரு குரலை கேட்டோம். நான் ஒவ்வொரு நிமிஷமும் நினைப்பேன், எந்த மாதிரி உலகத்தை நம்ம மூதாதையர்கள் நம்ம கையில் ஒப்படைச்சிட்டு போயிருக்காங்க, நாளைக்கு எந்த மாதிரி உலகத்தை நம்ம தலைமுறைக்கு நம்ம குழந்தைகளுக்கு விட்டுட்டு போக போகிறோம், அந்த இடத்துல இருந்து தான் இந்த உலகத்தை காப்பாற்றணும் அப்படிங்கிற அந்த குரல் எழும்புதுன்னு நான் நினைக்கிறேன்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் வாழ்ந்த தலைமுறை எந்த மாதிரியான நிலத்தில் வாழ்ந்ததோ, எந்த காற்றை சுவாசித்ததோ, எந்த தண்ணீரை குடித்ததோ, அதை ரெண்டாயிரத்தி அறுபத்தி ஆறில் வரக்கூடிய தலைமுறைக்கும் கிடைக்க வேண்டும். அதான் இன்டர் ஜெனரேஷனல் ஈக்விட்டின்னு சொல்லுவாங்க, தலைமுறைகளுக்கு இடையான சமத்துவத்தை கோருவது தான். ஸோ Poovulagin nanbargalுடைய ஒற்றை செயல்பாடு அப்படின்னு நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ண சொன்னீங்கன்னா, நாங்கள் எல்லாரும் சொல்வது இந்த சமத்துவத்தை கோருவதற்கான ஒரு வேலையை தான் நாங்கள் வந்து தொடர்ச்சியாக செஞ்சிட்ருக்கோம்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ரொம்ப இது பார்த்தோன்னா ரொம்ப பேத்தட்டிக்காக இருக்குது. ஸோ neyveliயை நான் இப்படி பார்த்ததில்லை. ஜெயில்னு ஒரு படம் எடுத்தேன். அதில் வந்து டிசாஸ்டர் ரீசெட்டில்மெண்ட் அப்படின்னு ஒரு ரிசர்ச் ஸ்காலருடைய ஒரு புக்கை படிச்சுட்டு நிஜ புக்கை படிச்சுட்டு நிஜமாவே அந்த இடத்த போய் பார்க்குறப்ப அவங்களும் சென்னையினுடைய பூர்வக்குடிகள், நகரத்திலேயே அவங்க வந்து எப்படி அகதிகளாக அவங்க வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்குங்கிறத கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் ரிசர்ச் பண்ணி அந்த படம் எடுத்தேன். ஸோ அப்படி எடுக்கிறப்பவே தெரியுது, ஒரு அரசாங்கம் வந்து மக்கள் மீது, மக்கள் அரசாங்கம் மக்கள் மீது எவ்வளோ அலட்சியமாக நடந்து கொண்டு இருக்கிறது, அந்த அதிகாரத்தில் இருப்பவர்கள் எவ்வளோ அலட்சியமாக இருக்கிறாங்க அப்படின்னு பார்க்க முடிஞ்சுச்சு. ஸோ இந்த இந்த டாக்குமெண்ட்ரியை பார்க்குறப்பையும் அதே உணர்வு தான் வருது. மக்கள் மீது இந்த அதிகாரம் எவ்வளோ அலட்சியமாக நடந்துகிட்ருக்கு. ஒரு அரசு அதிகாரி எடுத்துக்கோங்க, அரசு எடுத்துக்கோங்க, அங்கே இருக்கிற எம்எல்ஏ, எம்பி யார் வேணால் எடுத்துக்கோங்க, எவ்வளோ அலட்சியமாக ஓட்டு கேட்க மட்டும் அவங்க வந்துட்டு அவங்களுடைய சொந்த நிலத்தை எடுத்துட்டு அந்த மக்களை வந்து எவ்வளோ மோசமான நிலைக்கு தள்ளுறாங்கங்கிறப்ப ரொம்ப பேத்தட்டிக்காக இருக்குது. ஆக்சுவலாக நான் வந்து ஜார்க்கண்டில் என்னோடய வெப்சீரிஸ்க்காக தலைமைச் செயலகத்துக்காக ஷூட் பண்ண போயிருந்தேன். அப்போ என்னென்னா, ஒரு மைன்ஸ், நிலக்கரி மைன்ஸ்க்கு பக்கத்தில் கிட்டத்தட்ட ஒரு ஒரு பத்து ஏக்கர் லேண்டு, எம்டி லேண்ட் இருக்குது. அங்கே கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை லட்சம் மக்கள் வசிக்கிறாங்க.
I think நான் அவங்க வந்து அந்த அவங்களுடைய நிலம் தான் அது. ஆக்சுவலாக சார் சொன்ன பிறகு தான் எனக்கு தெரியும். அவங்களுடைய தின வேலை என்னவா இருக்குன்னா, அந்த ஃபேமிலியே எல்லாரும் சேர்ந்து அந்த மைன்ஸில் போய் நிலக்கரியை எடுத்துகிட்டு வந்து அந்த பேரன் லேண்டில் வச்சு ஒரு அஞ்சடி பத்தடி இடைவெளியாக ஒவ்வொரு ஃபேமிலியும் உட்காந்து அந்த நிலக்கரியை காலையில் ஒரு பத்தரை மணிக்கு எரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அது அப்படியே அந்த இடம் முழுக்க ஒரு பெரிய புகை மண்டலமாக மாறுது. காலையில் அடுத்த நாள் காலையில் வரைக்கும் எரியுது. எரிச்சோடனே அது மறுபடியும் அந்த நிலக்கரியை வந்து கரியாக மாற்றினோடனே அவங்க அவங்க அப்பா வந்து அதை வந்து ஒரு சாக்கில் கட்டி பஜாரில் விற்கிறதுக்காக போகிறாரு. மறுபடியும் அந்த குழந்தைகள், மனைவி எல்லாருமே மறுபடியும் அந்த நிலக்கரியை எடுக்கிறதுக்காக மைன்ஸ்குள்ளே போகிறாங்க, வர்றாங்க. இப்படி ஒரு ஒன்றரை லட்சம் மக்கள் வந்து அந்த இடத்துல வசிக்கிறாங்க. ஆக்சுவலாக என்னென்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு மதியம் மூணு மணிக்கெலாம் எதுக்கு இருக்கிறவங்களே தெரியாது, அந்த அளவுக்கு வந்து அது வந்து புகை மொத்தமாயிரும். நான் கிட்டத்தட்ட மூன்றரை மணிக்கு என்னால் இருக்க முடியல அந்த இடத்துல. நான் ஆல்ரெடி நிறைய மாஸ்க் போட்டிருந்தேன், ஃபேக்ட்ரி மாஸ்க்லாம் வாங்கி போட்டிருந்தேன். அதை தாண்டியும் என்னால் அது அங்கே அந்த அந்த இடத்துல நிற்க முடியல. ஸோ நான் வந்து வந்துட்டேன் ஹோட்டலுக்கு. மொத்தப்படி ஜார்க்கண்ட் மொத்தமுமே அப்படி தான் இருக்குது. இப்போ neyveli அப்படி இருக்குன்னு நம்ம பார்க்குறப்ப நார்த் இந்தியாவில் இருக்கிற டெல்லி ஆகட்டும், கல்கட்டாவாகட்டும், நான் ஆக்சுவலாக ஜார்க்கண்டுடைய கேபிட்டல்லேருந்து கல்கட்டாவுக்கு பை ரோடே போனேன். பை ரோடு போகிறப்ப லட்சக்கணக்கான லாரிகள் மொத்தமும் நிலக்கரியை ஏற்றிக்கிட்டு தான் அந்த சாலை முழுக்க மொத்தமும் போய்கிட்டே இருக்கிறாங்க. அப்புறம் நிலம் கையகப்படுத்துகிறப்ப ஏற்படுகிற குரல் வந்து தொடர்ந்து நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கிறோம். சேலத்துலேருந்து ஒரு எட்டு வழிச்சாலை போடுறதுக்காக இருக்கிறப்ப அந்த மக்கள் அழு அழுதுன அழுகையை கேட்டோம். இங்கே பரந்தூர் விமான நிலையம் அமைக்கிறப்ப அந்த நிலத்தை கையகப்படுத்துகிறப்ப ஏற்பட்ட ஒரு குரலை கேட்டோம். ஆக்சுவலாக கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு டேம் அமைக்கிறதுக்காக மக்கள் அந்த நிலத்தை கையெடுத்தப்படுறப்ப அது எவ்வளோ பெரிய பெயினாக இருக்கும்னு என் நண்பர் ஒருத்தர் வந்து ஸ்கிரிப்ட் பண்ணுறப்ப அந்த பெயின் எங்களால் என்னால் புரிஞ்சுக்க முடிஞ்சுச்சு. ஆக்சுவலாக இப்போ இந்த இவங்களுடைய குரலை கேட்குறப்ப அது வந்து ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்குது. அது வந்து எப்படி சொல்கிறது, வந்து கோவிட் வந்த பிறகு உங்களுக்கே எல்லாருக்குமே தெரியும், அலர்ஜிக் சைனட்டிஸ் இல்லாதவங்களே சென்னையிலே இருக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. அலர்ஜி இல்லாத ஒருத்தங்களே இருக்க முடியாது. இனிமேல் லங் டிசீஸுங்கிறது நம்ம நார்மலாகவே உலகத்துக்கு ரொம்ப இனிமேல் ஈஸியாயிரும். என்ன வந்தாலும் நம்மளுக்கு முதல்ல கோல்டு, காஃப், லங்கு தான் இன்ஃபெக்ட் ஆக போகுது. கோவிட் வந்து வெவ்வேறு வடிவங்களில் மாறி. ஸோ இவங்க வந்து என் குழந்தையிலேருந்து என் ப பையனுக்கு வந்து பஃப் வச்சுக்கிட்டே இருக்கிறேன், அதுலேயே அவங்க பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்கிறப்ப அது ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்குது. ஸோ ரொம்ப இம்பேக்டாக எடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இதை எடுத்த டீமுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
ஒரு சினிமேட்டிக் எக்ஸ்பீரியன்ஸை இந்த விஷுவல்ஸ் தருது. விக்கிங்கிற பேர் தான் அடிக்கடி வாங்க வாங்க. ஸோ விக்கிங்கிற ஐ எஸ். ஸோ விஷுவலாக ரொம்ப எப்படி இந்த இதை போய் ஸ்டன்னிங் அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது, இம்பேக்ட்ஃபுல் அப்படின்னு நம்ம சொல்லலாம். விஷுவலாக ஒரு இம்பேக்ட்ஃபுல்லாக டாக்குமெண்ட்ரிக்குன்னு ரெகுலராக சில வழிமுறைகள் இருக்குது, அதனுடைய ஸ்கிரிப்டிங்லேருந்து அதனுடைய விஷுவல்ஸ்லேருந்து. ஸோ இந்த டாக்குமெண்ட்ரி ஆரம்பிக்கிறப்பவே அந்த தன்மையோடு அது ஆரம்பிக்கப்பட்டது. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ரெண்டு ஷார்ட் வருது, ஒரு இன்டர்நேஷ்னல் ஷார்ட்டாக இருந்துச்சு. ஒரு குப்பைத்தொட்டியில் வந்து ஒரு ஒரு சாமி இருக்கிற ஷார்ட்டுக்கு பின்னாடியே ஒரு புழுதியோடு இருக்கிற ஒரு இடமும், தன் நிலத்துல வந்து ஒருத்தர் வந்து மண்வெட்டியை வச்சு வெட்டுறப்ப அந்த முழுக்க அந்த சாம்பல் இருக்கிறப்ப அதை போடுவார், ஒரு லோ ஆங்கிள் ஷாட்டும். அது மட்டும் இல்லாமல் அதில் எடுக்கப்பட்ட ட்ரோன் ஷாட்ஸ், அப்புறம் அந்த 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 ஏரியாவினுடைய ஒரு கிராமத்திய பாடலோட இந்த துயரத்தை பார்க்குறப்ப ரொம்ப வெரி இம்பேக்ட்ஃபுல்லாக ஒரு டாக்குமெண்ட்ரி ப்ரெசென்ட் பண்ணப்பட்டிருந்துச்சு. ஸோ அதுக்கு இந்த டீமுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். எடிட் ஆகட்டும், விஷுவலி ஆகட்டும், அதனுடைய அந்த போர்ட்ரேட் ஆகும், என்ன இந்த பிரச்சனையை எப்படி அவங்க சொல்ல முனைகிறாங்க. ஒரு டாக்குமெண்ட்ரியில் ஒரு பிரச்சனையை எப்படி சொல்ல முனையணும்னா மக்களுடைய குரலாக இல்லை ஆய்வாளருடைய குரலாக அப்படின்னு ஒரு அதுக்கு வந்து சில பாயிண்ட்ஸ் இருக்குது. எல்லா வேவ்லையும் நம்ம ஒரு டாக்குமெண்ட்ரியில் ஒரு பிரச்சனையை அணுகி இருக்கோமா, ஒரு மருத்துவம் வாயிலாக அந்த மக்களுக்கு என்ன சிக்கல் இருக்குது, நிலம் வாயிலாக எமோஷனலாக அவங்களுக்கு என்ன சிக்கல் இருக்குது, இப்படி இப்படி வந்து ஒரு பிரச்சனையை வந்து பல வழிகளை அணுகிறது தான் ஒரு நல்ல டாக்குமெண்ட்ரிக்கான அடையாளம் அப்படின்னு சொல்கிறப்ப, ஸோ இது வந்து எல்லா வழிகள்லையும் இந்த பிரச்சனை எங்கேருந்து ஆரம்பிச்சிச்சு, எந்தெந்த வழிகளெல்லாம் வந்து அவங்களுக்கான பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறத ரொம்ப டாக்குமெண்டடாக எல்லா வழிகள்லையும் இந்த டாக்குமெண்ட்ரி அணுகியிருக்குங்கிறதான் அந்த டாக்குமெண்ட்ரி முக்கியமான விஷயம்னு நினைக்கிறேன். ஸோ இந்த டீமுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஸோ I think தெரியும் அந்த இடத்துல நின்று நம்ம ஷூட் பண்ணுறதுங்கிறது எவ்வளோ கஷ்டமான விஷயம்னு தெரியும். எனக்கு நிஜமாவே ரோட்டில் ஒரு மாடு வந்து ஒரு பிளாஸ்டிக் பேப்பரை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு, நகரத்தில் ஒரு மாடு நடந்து போகிறத பார்த்தாவே பெயின்ஃபுல்லாக இருக்கும் ஆக்சுவலாக. ஆனால் இதில் வந்து ஒரு அந்த சுரங்கத்துக்குள்ளே ஒரு நாலஞ்சு மாடு போகும், எதை சாப்பிட போகுது அப்படின்னு தெரில. எனக்கு வந்து ஒரு அது ஒரு பதட்டமாக இருந்துச்சு. ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி ஒரு விஷுவலில் என்ன ஆகும்னா, ஒருத்தர் வந்து எங்கள் மாட்டுக்கு வந்து தீனி இல்லை அப்படின்னு சொல்லி அந்த மாடை பிடிச்சிக்கிட்டு நிற்கிறார். ஆனால் அந்த மாடுடைய கால்கள் கட்டப்பட்டிருக்கு. Poovulagin nanbargal அப்படின்னு சொல்கிறப்ப நம்ம வந்து அந்த மாட்டுக்கும் சேர்த்து டே மாட்டை ஏன்டா கட்டி வச்சிருக்கிறீங்க அப்படின்னு சேர்த்து இறக்கப்படுற ஒரு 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 பார்வையை சேர்ந்து இது வழங்குது. அதாவது அவங்களுடைய பிரச்சனையை தாண்டி உங்களுக்குமே ஒரு பிரச்சனை இருக்கே அப்படிங்கிற பார்வையை சேர்த்து இந்த விஷுவல் வழங்குது. இதுக்குள்ள நிறைய லேயர்ஸ் இருக்குது இந்த டாக்குமெண்ட்ரியில் வந்து அப்படி சொல்லலாம். ஸோ நிறைய நம்ம வந்து மே மேலோட்டமாக பார்த்தா அந்த மக்களுடைய பிரச்சனையை தாண்டி அதுக்குள்ளே இருக்கிற வெவ்வேறு லேயர்ஸில் எப்பயுமே வந்து நான் நினப்பேன், பூவுலகின் சுந்தரராஜன் அவர்கள் அவங்களுடைய பத்திரிகைகள் எல்லாத்தையுமே எழுதுவாங்க, எந்த மாதிரியான உலகத்தை நம்ம அடுத்த ஜென்ரேஷனுக்கு விட்டுட்டு போக போகிறோம். இந்த கவனம் தான் இந்த சுற்றுச்சூழல், இந்த பூ உலகுங்கிற அந்த வார்த்தையிலிருந்து நான் நினைக்கிறேன். நான் ஒவ்வொரு நிமிஷமும் நினைப்பேன், எந்த மாதிரி உலகத்தை நம்ம மூதாதையர்கள் நம்ம கையில் ஒப்படைச்சிட்டு போயிருக்காங்க, நாளைக்கு எந்த மாதிரி உலகத்தை நம்ம தலைமுறைக்கு நம்ம குழந்தைகளுக்கு விட்டுட்டு போக போகிறோம். அந்த இடத்துல இருந்து தான் இந்த உலகத்தை காப்பாற்றணும் அப்படிங்கிற அந்த குரல் எழும்புதுன்னு நான் நினைக்கிறேன். அந்த விழிப்புணர்வை தொடர்ந்து Poovulagin nanbargal வந்து ஆழமாக எழுப்பிட்டு இருக்காங்க. சுந்தரராஜன் சாருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள், இந்த டீமுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.
ஒரு Poovulagin nanbargal செயல்பாட்டில் வந்து முக்கியமாக நான் நினைப்பது வந்து அர்ஹாஸ் கன்வென்ஷன் ஒரு கன்வென்ஷன் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டாம் ஆண்டு உலகத்தில் இருக்க பல்வேறு நாடுகள் சேர்ந்து அந்த ஒப்பந்தத்தில், அது ஒரு சார்ட்டர், அது ஒரு சாசனம், அதில் இந்தியாவும் கையெழுத்து போட்டிருக்கு. அந்த அர்ஹாஸ் கன்வென்ஷன் என்ன சொல்லுதுன்னா, எதை பற்றி சொல்லுதுன்னா, இன்டர் ஜெனரேஷனல் ஈக்விட்டி, தலைமுறைகளுக்கு இடையான சமத்துவத்தை கோருவது தான் அர்ஹாஸ் கன்வென்ஷனோட முக்கியமான நோக்கம், சாசனம். இன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் வாழ்ந்த தலைமுறை எந்த மாதிரியான நிலத்தில் வாழ்ந்ததோ, எந்த காற்றை சுவாசித்ததோ, எந்த தண்ணீரை குடித்ததோ, அதை ரெண்டாயிரத்தி அறுபத்தி ஆறு வரக்கூடிய தலைமுறைக்கும் கிடைக்க வேண்டும். அதான் இன்டர் ஜெனரேஷனல் ஈக்விட்டின்னு சொல்லுவாங்க, தலைமுறைகளுக்கு இடையான சமத்துவத்தை கோருவது தான். ஸோ Poovulagin நண்பர்களுடைய ஒற்றை செயல்பாடு அப்படின்னு நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ண சொன்னீங்கன்னா, நாங்கள் எல்லாரும் சொல்வது இந்த சமத்துவத்தை கோருவதற்கான ஒரு வேலையை தான் நாங்கள் வந்து தொடர்ச்சியாக செஞ்சிட்ருக்கோம். இன்னைக்கு இந்த மூணு நாளில் வியாசை வியாசர்பாடி பகுதியிலேருந்து வடசிலேருந்து வந்த சின்ன சின்ன மாணவ மாணவிகள் வந்து அவங்க வீடு எப்படி இருந்துச்சு வெள்ளத்திற்கு முன் வெள்ளத்துக்கு பின் சொல்லி வரைஞ்சாங்க. நீங்கள் சில விஷயம் நாங்கள் வந்து பார்த்துருக்கலாம். அதை வந்து நாங்கள் தொகுத்து ஒரு சின்ன புத்தகமாக வந்து வெளியிடுறோம். நண்பர் vasanthabalan அவர்கள் வெளியிட பாப்பா.